ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். விஜய் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, தமிழக வெற்றி கழகம். அதில் வந்து அவரோட கொள்கை வந்து கூடுமான வரைக்கும் திமுகவோட கொள்கையில் தான் இவர் இருக்கிறாரு. அதனால் மக்கள் என்ன நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, திமுக கொள்கையைத்தான் அப்படி நீ வச்சிருக்கிற, உனக்கு போடுறதுக்கு நான் அந்த திமுகவுக்கே போடலாமே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் திமுக இந்த 4.5 வருஷத்தில் தமிழகத்தை நாசம் பண்ணியிருக்குங்கிறதுனால ஒரு சில பேர் விஜய் பக்கத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய யூகங்கள் சோஷியல் மீடியாவில் பரவுது. என்னென்னா, விஜய் தனித்து போட்டியிட போகிறாருன்னு ஒன்று, அப்புறம் காங்கிரஸ் கூட சேர்ந்து போட்டி போட போகிறாருன்னு ஒன்று, அதுபோல் நிறைய யூகங்கள் இருக்குது. யூகங்கள் எல்லாம் உண்மையாயிடுமான்னா சத்தியமாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறது தான் நிஜம். அவருக்கு வந்து அரசியல் அனுபவம் கிடையாது. எதிர்கட்சி என்ன செய்வாங்க, எப்படியெல்லாம் புதுசாக வர்ற ஒரு கட்சியை கபலீகரம் பண்ணுவாங்கங்கிறது அவருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. கூட்டணி இல்லாமல் எந்த ஒரு கட்சியும் ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை. 2014 ஜெயலலிதா கூட்டணி இல்லாமல் ஜெயித்தாங்கன்னு ஒரு பேச்சு உண்டு. ஆனால் அவங்க கூட சுயேட்சை அப்புறம் சின்ன சின்ன கட்சிகளை சேர்த்து தான் ஜெயித்தாங்க. அவங்களுடைய பலன் வந்து வேறு. மக்களை வந்து கவர்ந்த ஒரு சக்தி அவங்கக்கிட்ட ஏற்கனவே இருந்தது. அவங்களும் சினிமாவில் இருந்து வந்தவங்க தான், மக்கள் ஆதரவு இருந்தது. விஜய் அதை நினைக்கிறாரா தெரியல. நாமளும் பிரமாதமாக வந்தோன்னு சொல்லி சினிமாவில் இருக்கிறோம், அதனால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறாரு. தவறு கிடையாது அப்படின்னு நினைக்கிறதில்ல. சர்க்கார் அப்படிங்கிற ஒரு படத்தில் தனது ஒரே ஒரு ஓட்டு இல்லைன்னு சொன்னதுனால அவர் தனி கட்சி ஆரம்பித்து ஜெயிச்சார், முதல்வர் ஆனாருங்கிறது மாதிரி அந்த கதை, சர்க்கார் கதை போகும். அது கதைக்கு நல்லாயிருக்கும், கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நடைமுறை சாத்தியமாங்கிறத இவர் யோசிக்கணும். ஏன்னா அனுபவம் இல்லாத அரசியல் ஞானம் உள்ளவர் தான் விஜய். அதனால் என்ன செய்யணும்னு சொன்னால், ஒன்று, தன்னுடைய பலன் தெரிஞ்சிருக்கணும், இல்லை தனது கூட்டணியோட பலன் தெரிஞ்சிருக்கணும், இல்லை எதிர்கட்சிகளோட பலன் தெரிஞ்சிருக்கணும். இது மூணுமே அவருக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியல. அவர் ஜெயிக்கணுன்னா நல்ல ஒரு கூட்டணி இருந்தால்தான் ஜெயிக்க முடியும். தான் கூட யாரெல்லாம் ஒத்து வராங்க அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அவர் அதனால தான் நான் ஆட்சியில் பங்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது அந்த வகையில் அவர் சொன்னது ஏற்றுக்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் மக்களை கவர்றதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் கற்றுக்கணும். அதே நேரத்தில் என்னாச்சுன்னா, கரூரில் போயிட்டு செந்தில் பாலாஜியோட ஏற்பாடாக என்னங்கிறது தெரியல. இங்கே விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது நம்ம அதை விமர்சனம் பண்ணுறது சரியாக இருக்காது. 41 பேர் உயிர் இழந்தாங்க. அது வந்து மிகப்பெரிய அடி தான் விஜய்க்கு பொறுத்த வரைக்கும். தன்னுடைய கை காசு 20 லட்சம் ரூபாயை கொடுத்து அவர் அவங்கள நான் காப்பாற்றுறேன்னு சொன்னார். அதில் கூட ஒரு ஆள் திமுகவோட தூண்டுதல் பேர்லாம் என்னன்னு தெரியல, 20 லட்சம் ரூபாயை நான் திருப்பி அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைங்கிறது நமக்கு தெரியல. அதனால் விஜய் வந்து வெற்றி பெறணும்னு சொன்னால் தனித்து போட்டியிடுறது சரியாக வராது. அதே சமயத்தில் காங்கிரஸோடு சேர்ந்து போட்டியை சந்தித்தாலும் சரியாக வராது. சரியானபடி இன்னும் ஒரு 6-7 மாதம் இருக்குது. அதுக்குள்ளே அவர் நல்ல விதமாக ஒரு முடிவு எடுத்தாருன்னா ஏதோ தன்னை காப்பாற்றிக்கலாம். இல்லைன்னா இதுவும் மற்ற கட்சிகள் மாதிரி லெட்டர் பேடு கட்சியாக தான் இருக்கும். அதை யோசனை பண்ணி விஜய் செஞ்சாருன்னா நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.